Hello friends, welcome to Gowri's Home. இன்றைக்கி சண்டே. சண்டேனாலே டபுள் வேலை இருக்குங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். சண்டே வரவே கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் இப்படி தான் நினைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, நம்ம காலையில் எழுந்தாச்சு, குளிச்சாச்சு, சாமி கும்பிட்டாச்சு. அடுத்த வேலையை நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். காலை டிஃபன் செய்யணும், சரியா? வாங்க, என்ன டிஃபன் இன்றைக்கி பண்ணுறோம், எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து நாம் இட்லி தான் ஊற்ற போகிறோம். சட்னி என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்ருக்கிறேன். என்ன சட்னி பண்ணலாம் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே ஒரே பிரச்சனை என்னங்கிறது பார்த்திங்கன்னா, என்ன சட்னி பண்ணலாம் அப்படிங்கிறது தான். இட்லி எப்படி வருதுன்னு வேற தெரியல, பார்ப்போம் எப்படி வருதுன்ட்டு. வரலைன்னா தோசை ஊற்றி தான் ஆகணும். இட்லி ஊற்றி வச்சாச்சு, வேகட்டும். அதுக்குள்ளார சட்னிக்கு நம்ம ரெடி பண்ணுவோம். நான் இன்றைக்கி வந்து கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் போட்டு உளுந்து கொஞ்சம் கூட போட்டு செய்ய போகிறேன். கருவேப்பிலை சட்னியும் ஆச்சு, உளுந்து கொஞ்சம் சேர்த்துறதுனால உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்களே இப்படி தான் செய்வீங்களா அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இட்லி சூப்பராக வந்துருக்கு. இட்லி வந்தாச்சு. சட்னி ஆயணும்னா சாப்பிடலாம். சட்னியும் ஆகிட்டு இருக்குது. கருவேப்பிலை சட்னியும் ஆகிட்டு இருக்குது.
கருவேப்பிலையெல்லாம் நிறைய சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை வந்து கண்ணுக்கு நல்லது, இரும்பு சத்து. கருவேப்பிலையெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுறதே இல்லை. கண்டிப்பாக வந்து கருவேப்பிலையெல்லாம் குழந்தையிலிருந்தே நல்லா சாப்பிட்டு பழக்கி விடுங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த முடி கொட்டுற பிரச்சனையும் கூட கம்மியாகும். இப்போ இருக்கிற டைமில் பார்த்தா எல்லாத்துக்கும் முடி பிரச்சனை, முடி உதிருது, முடி அப்படி இருக்குது இப்படி இருக்குதுன்ட்டு டாக்டர் செலவு தான் நிறைய ஆகிட்டு இருக்குது. கருவேப்பிலையில கொஞ்சம் நிறைய சேர்த்துங்க சமையலில். இல்லை கருவேப்பிலை பொடி பண்ணி வச்சு சாப்பிடுங்க இட்லி தோசைக்கெல்லாம். இப்போ கருவேப்பிலை சட்னிக்கு வந்து ஆற வச்சாச்சு, வதக்கியாச்சு, இப்போ ஆறிட்டுருக்குது. ரெசிபி வேணும் அப்படின்னா கேளுங்க, சொல்கிறேன். இட்லி பாருங்கள், அப்படியே மல்லிகைப்பூ மாதிரி மெது மெது மெதுன்னு வந்திருக்கு. சாப்பிட்டா இருக்குது, சூடாக இருக்குது. பசிக்குதுங்க, பசிக்குது, சாப்பிட்லாம் வாங்க. நான் வந்து இட்லி வச்சு சாப்பிட போகிறேன். கருவேப்பிலை சட்னி அப்படியே பார்த்த உடனே சாப்பிட்ணுன்னு அப்படியே இழுக்குது. சாப்பிடலாம் வாங்க, நீங்களுமே சாப்பிட்லாம் காலையில் டிஃபன்.